வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் advocate R Mukundan. Indian Penal Code IPC, அதாவது இந்திய தண்டனை சட்டம், அதே போல் குற்றவியல் நடைமுறை சட்டம் CrPC, Indian evidence act இந்திய சாட்சிய சட்டம், இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதெல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டங்கள். இவையெல்லாம் மாற்றி தற்போதைய சூழ்நிலைக்கேற்று புதிய சட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இந்த சட்டங்களுக்கு பதிலாக பாரதிய நியாய சன்ஹிதா, அதாவது ஐபிசிக்கு பதிலாக பிஎன்எஸ் என்று சொல்லக்கூடிய பாரதிய நியாய சன்ஹிதா என்ற சட்டத்தையும், சிஆர்பிசிக்கு பதிலாக பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்ற சட்டத்தையும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய சாட்சிய சட்டத்துக்கு பாரதிய சாட்சிய சட்டத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டங்கள் பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டு மாண்புமிகு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலும் பெறப்பட்டு டிசம்பர் 25, 2023 அன்று கெசட்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனால் இது சட்டமாகிவிட்டது. ஆனால் இந்த சட்டங்கள் எந்த தேதியிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படும் என்பது இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. அதுக்கு தனியாக ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷன் வெளியிடணும். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு பேட்டியில் சொன்னதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த டிசம்பர் 2024க்குள் அனைத்து யூனியன் பிரதேசங்களிலும் இந்த சட்டம் அமல்படுத்தப்படும் என்று சொல்லியிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதுபோல் மாநிலங்களில் எப்போ நடைமுறைப்படுத்தப்படும் என்பது இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. படிப்படியாக அமல்படுத்தப்படும் என்று தெரிகிறது. ஏன் இதை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்றால், இதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அனைத்து காவல் நிலையங்களிலும் நீதிமன்றத்திலும் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஏன்னா இதில் நிறைய டிஜிட்டல் மயமாக்கப்படக்கூடிய விஷயங்கள் இருப்பதால் அதற்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும். மேலும் காவலர்களுக்கு இது குறித்த பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும். அதனால தான் இதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்துக்கொண்டு படிப்படியாக நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்கிறார்கள். நேற்று வந்த செய்திகளை பார்க்கும்போது இந்த ஆண்டு இறுதிக்குள் 90% நடைமுறைப்படுத்தப்பட்டுவிடும் இந்த சட்டம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இன்றைய தேதியில் இந்த சட்டங்கள் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. பழைய சட்டங்கள் தான் நடைமுறையில் இருக்கு.